உடல் நலன்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மகர ராசி என்பர்கள் ஏழரை சனியிலேயே அதிகப்படியான விபத்துக்களை சந்தித்தவர்களும் நீங்க மகர ராசி என்பர்கள் தான். இப்போ எட்டாம் இடத்துல வரக்கூடிய அந்த கேது பகவான் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஆபரேஷன் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா கடன்னால அவமானப்படுறது. இது நாள் வரைக்கும் வாங்கிய கடன் நீங்களே மனசுல போட்டு உறுத்திட்டு இருப்பீங்க. இப்போ சமுதாயத்துக்கே தெரியக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுடைய கடன்னால அதிகப்படியாக உங்களை அவமானப்படுத்தி பேசுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். அப்போ எங்களுக்கு நல்ல வாழ்க்கையே வராதா, எப்பந்தான் எங்களுக்கு நல்ல வாழ்க்கை வரும் அப்படின்ற மாதிரியாக ஒரு கேள்விகள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். உங்களுக்கு நல்ல வாழ்க்கை எப்ப வரும்? சனி பெயர்ச்சி ஆன உடனே நீங்க இடமாற்றம் பண்ணிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த இடமாற்றம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு டெவலப்மெண்ட், ஒரு வளர்ச்சியை தேடக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும்.